அஸ்ஸலாமு அலைக்கும். இவ்வுலக மக்கள் உன்னதமான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்காக வல்ல இறைவன் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான நபிமார்களை இவ்வுலகில் இவ்வுலகிற்கு அனுப்பி வைத்தான். அப்படி வந்த நபிமார்களிலே இறுதியாக வந்தவர்தான் இறைத்தூதர் முகமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மற்ற நபிமார்களை விட அவர்கள் அதிகமாக சோதனைக்குள்ளாக்கப்பட்டார்கள். பசி, பட்டினி, போர்க்களம் என பல துன்பங்களை அவர்கள் அனுபவித்தார்கள். இருந்தாலும் வல்ல இறைவனுடைய கட்டளையை, அழைப்பு பணியை அவர்கள் நல்ல முறையிலே நிறைவேற்றினார்கள். என்னதான் துன்பங்களுக்கு மத்தியில் அவர்கள் வாழ்ந்தாலும் நகைச்சுவை உணர்வோடு அவர்கள் இருந்தார்கள். நகைச்சுவைக்கு மதிப்பு கொடுப்பவர்களாக இருந்தார்கள். ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு போர்க்களத்திலிருந்து வீட்டுக்கு திரும்புகிறார்கள். அப்படி திரும்பும்போது அவர்கள் அந்த வீட்டு வாசலிலே ஒரு திரை தொங்குகிறது. அந்த திரையானது காற்றடித்து அது அசைகிறது. அப்பொழுது வீட்டுக்குள் சில பொம்மைகள் இருப்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்க்கிறார்கள். என்னதான் பெண்கள் அவர்கள் திருமணமானாலும் பெரியவர்களானாலும் சில பெண்களுக்கு அந்த விளையாட்டு சுபாவம் என்பது இருக்கும். பொம்மைகளை சேகரித்து வைப்பதிலே அவர்கள் ஒரு ஆர்வமுடையவர்களாக இருப்பார்கள். அப்படித்தான் ஆயிஷா அலி அலி அல்லாஹ் அன்ஹா அவர்களும் அப்பொழுது அந்த பொம்மைகளை அவர்கள் உற்று நோக்கி கவனிக்கும்போது அதிலே ஒரு பொம்மையை பார்த்து மிகவும் ஆச்சரியப்படுகிறார்கள். அது என்ன பொம்மை என்றால் அது குதிரை பொம்மை. அந்த குதிரை பொம்மைக்கு இரண்டு இறக்கைகள் இருந்தன. உடனே தன் மனைவி ஆயிஷா அலி அல்லாஹ் அன்ஹா அவர்களை அழைத்து, ஆயிஷாவே, இது என்ன என்று கேட்கிறார்கள். இது குதிரை பொம்மை, அதற்கு இரண்டு இறக்கைகள் இருக்கின்றன என்று ஆயிஷா அலி அல்லாஹ் அன்ஹா அவர்கள் கூறுகின்றார்கள். குதிரைக்கும் இரண்டு இறக்கைகள் இருக்குமா என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள். அதற்கு ஆயிஷா அலி அல்லாஹ் அன்ஹா அவர்கள், நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய குதிரைப்படைகளில் உள்ள குதிரைக்கு இரண்டு இறக்கைகள் இரு இருந்தது உங்களுக்கு தெரியாதா என்று கேட்கிறார்கள். ஏனென்றால் நபிமார் நபிமார்களிலே நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஒரு வளமான ஒரு ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கையை கொடுத்திருந்தான். அப்படி அவர்கள் ஒரு வசதியான ஒரு வாழ்க்கையை அவர்கள் அனுபவித்தார்கள். ஆக ஆயிஷா அலி அல்லாஹ் அன்ஹா அவர்களின் அந்த பதிலை கேட்டவுடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சிரிப்பு வந்துவிட்டது. அந்த பதிலை கேட்டு அவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். இப்படி அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நகைச்சுவை உணர்வு மிக்கவர்களாக இருந்தார்கள் என்பதற்கு இது போன்ற பல சம்பவங்கள் இருக்கின்றன. அடுத்த வீடியோவில் இன்னும் அதை பற்றிய நாம் பேசுவோம். எனது இந்த சேனலை, தமிழ் குயில் சேனலை சப் சப்ஸ்கிரிப்ஷன் செய்து தீனுடைய விஷயங்களை கேட்டு பலன் பெறுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். தீனுடைய விஷயங்கள் ஈமானுக்கு உரமாகும், உள்ளத்திற்கு அமைதியை தரக்கூடியதாக இருக்கின்றது. அத்தகைய நல்ல விஷயங்களை கேட்டு பலன் பெறும் பலன் பெறுவோம். எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.